இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கும் ஒரு மஷ்ரூம் பற்றி தான். ஆனால் மஷ்ரூம் வந்து செம்ம சூப்பராக ஒயிட் சாஸ் பாஸ்தா போட்டு நம்ம மஷ்ரூம் பண்ண போகிறோம். ଆଜି ବି ଗୋଟେ ମସରୁମ୍ର ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା butter garlic white sauce mushroom ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ନାନ୍ ସାଙ୍ଗରେ ବି ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ଖାଇବା ପାଇଁ। ମସରୁମ୍ ଏମିତି ବେଶୀ ପତଳା ନାହିଁ, ବେଶୀ ମୋଟା ବି ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। மஷ்ரூம் வச்சு இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு இது ஒயிட் சாஸில் பண்ண போகிறோம். மஷ்ரூம் இந்த அளவுக்கு தோல் எடுத்துட்டு ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். மஷ்ரூம் கரெக்டாக இந்த ஷேப்பில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ଆଜି ଆମେ ବଟର ନା ବଟର ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ତେଲ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ କରିବା ପାଇଁ। ଏ ସେମ୍ ବଟରରେ ଆମେ ମସରୁମ୍ ବି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଅଗା எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு பட்டர் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக போடணும். பட்டரில் போட்டால் தான் ஒயிட் சாஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. சின்ன வெங்காயமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. கார்லிக் ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ପିଆଜ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ନା ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ର ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଟେଷ୍ଟ ବି ଭଲ ଆସିବ। ରସୁଣ ନା ଟିକେ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବଟର ଗାର୍ଲିକ୍ ମସରୁମ୍ ଏଇଟା ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ ସାଙ୍ଗରେ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଟମାଟର, ବାକି କିଛି ମସଲା ନାହିଁ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। எந்த மசாலாவும் நிறைய போட வேணாம். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு, ஆனால் நம்ம பூண்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு தெரியவே தெரியாது, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் என் பையனை வச்சு தான் செக் பண்ணேன். அவனுக்கு பூண்டுனாவே சாப்பிட மாட்டான். ஆனால் இந்த ஒயிட் சாஸில் போட்டுட்டு பூண்டு போடும்போது வந்து நல்லா இருக்கு, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவர் சாப்பிட்ற அளவுக்கு ஆயிட்டாரு. ஏன்னா நம்ம செய்கிற சாப்பாடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம்னா பசங்களுக்கு இப்போல்லாம் சைனீஸு இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா மாதிரியெல்லாம் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் நான் மஷ்ரூம் வந்து ட்ரை பண் ட்ரை பண்ணேன். பரோட்டா கூட ரொம்ப நல்லா இருந்தது. அவன் லஞ்ச் பேக் பண்ணும்போது பரோட்டாவும் plus white sauce garlic mushroom தான் இது நான் பண்ணது. ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிரெட் கூடவும் வச்சு சாப்பிட்டான் இதை. பட்டர் ନା ବିନା ତେଲ ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ ତ ଖାଲି ବଟର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ବ୍ଲାକ୍ ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ଟିକେ ତେଲ ପକେଇକି ତାପରେ ବଟର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୋ ପୁଅ ପାଇଁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଏଇଟା ମୁଁ କରୁଛି butter garlic mushroom white sauce ସାଙ୍ଗରେ। ସେ ପରୋଟା ନେଇକି ଯିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଗାର୍ଲିକ୍ କେବେ ବି ଖାଇବା ନାହିଁ ମୋ ପୁଅ। ଏଇଟା ଟେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଅଛି କହିକି ସବୁ ଗାର୍ଲିକ୍ ରସୁଣ ସବୁ ଖାଇଦେଲା। ବୋଲ ଗୋଟେ ଜିନିଷ ତାଙ୍କୁ କଣ ଭଲ ଲାଗୁଛି ଇଟାଲିଆନ ଟାଇପ୍ର ନାଇଁ ତ ଚାଇନିଜ ଟାଇପ୍ର କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଖୁସିରେ ଖାଇବ। ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦଉଛି ମୁଁ। ତାପରେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି ରାଗ ପାଇଁ, ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ ଆଉ ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍। ଏସବୁ ଚାଇନିଜ ଆଇଟମ୍ ୟୁଜ୍ କରିବ ନା ସବୁ ଏ ଭିତରେ ୟୁଜ୍ କରିବ, ବଢ଼ିଆ ରହିବ।
உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டிருக்கேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணது வந்து சால்டட் பட்டர், அதனால கொஞ்சம் கம்மி உப்பு. ஒரிகனோ ஸ்பைசஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போடணும் காரத்துக்காக, பிளாக் பெப்பர். அவ்வளோதான் இதில் யூஸ் பண்ணுற மசாலா. நம்ம பிளாக் பெப்பர் வந்து ஒயிட் பெப்பரும் யூஸ் பண்ணலாம், எது கரெக்டாக நம்மக்கிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரொம்ப போட வேணாம், காரம் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் அப்படியே அந்த பட்டரில் போட்டுட்டு நல்லா மஷ்ரூம் க்ளீன் କରିବା ରଖିବ ମସରୁମ୍ ନା ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ହାଇ ଫ୍ଲେମ୍ରେ ନାହିଁ, ନର୍ମାଲ ଫ୍ଲେମ୍ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। କିଛି ମସଲା ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏଇଟା। ମସରୁମ୍ என்ன நல்லா கொஞ்சமாக இந்த பட்டர்லேயே ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரிக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். ஒயிட் சாஸ் வந்து தனியாக பண்ண வேணாம். அந்த மஷ்ரூம் கூட எவ்வளோ பட்டர் போட்டிருக்கோமோ அதில் வச்சே நம்ம ஒயிட் சாஸ் பண்ணிடலாம். தனியாக பண்ணிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி டைம் எக்ஸ்ட்ராவே ஆகாது, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். ஒயிட் சாஸ் କରିବା ପାଇଁ ଅଲଗାଟା ଗୋଟେ ଜାଗା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଏ ଭିତରେ ଆମେ କରିଦେବ। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା ମଇଦା யூஸ் କରୁଛୁ ஒயிட் சாஸ் ପାଇଁ। மைதா ପକେଇକି ଭଲ மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு ஸ்பூன் மைதா போட்டிருக்கேன் நான் இந்த மஷ்ரூம் மேலேயே. இதுலேயே ஒயிட் சாஸ் வந்து நம்ம பண்ணிடலாம். மைதா போட்டுட்டு நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணிடணும். தனியாக கட்டி கட்டி ஆகாது, ஏன்னா மைதா போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் கூட மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு பால் வந்து ஒரு கப் வேணும் நம்மளுக்கு. ஆனால் பால் வந்து காய வச்சுட்டு ரொம்ப சூடான பால் யூஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற பால் வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ଆଉ ତାପରେ ଗୋଟେ କପ୍ କ୍ଷୀର ଦରକାର। ବେଶୀ ଗରମ କ୍ଷୀର ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଫ୍ରିଜରେ ରହିବ ନା ଥଣ୍ଡା କ୍ଷୀର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଏମାନେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ମଇଦା, ଆମ ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ ବେଶୀ ଦରକାର ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ମଇଦା ବି ଆମେ ୟୁଜ୍ କରିବ। ମୁଁ ନା ଖାଲି ଗୋଟେ ପ୍ୟାକେଟ୍ ମସରୁମ୍ ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ମଇଦା ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ମଇଦାରେ ଠିକ୍ ରହିବ। କ୍ଷୀର ନା ଗୋଟେ କପ୍ କ୍ଷୀର ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। பால் என்ன ஒரு கப் பால் வந்து நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணணும் ஒயிட் சாஸ் பாஸ்தாக்காக. ஒயிட் சாஸ்க்காக செம்ம சூப்பராக இருக்கும். இன்கேஸ் பாஸ்தா இல்லைன்னா நீங்கள் மேகி மிக்ஸ் பண்ணுறதுனா கூட இது கூட லாஸ்ட்டாக தனியாக வேக வச்சுட்டு போட்டு மிக்ஸ் பண்ணலாம். செம்ம நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஆனால் நான் வந்து பரோட்டா கூட செஞ்சதால இதில் பாஸ்தா எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணல, மஷ்ரூம் மட்டும்தான் கொடுத்து விட்டேன் நான். இன்கேஸ் பாஸ்தா ଭଲ ଲାଗିବ ଲୋକ ଏବେ ପାସ୍ତା ବି ଆମେ ଅଲଗାଟା ବଏଲ୍ କରିକି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିପାରିବ। ଆଉ ନୁଡଲ୍ସ ବି ନାଇଁ ତ ଚାଉମିନ ବି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଲୁଣ କରେକ୍ଟ ଏ ଷ୍ଟେଜରେ ଦେଖିକି ରାଗ ଲୁଣ ସବୁ ଠିକ୍ ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। ବେଶୀ ଟାଇମ୍ରେ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଥିକ୍ ପେଷ୍ଟ ଆସିବ ଟାଇମ୍ରେ ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ। ଆଉ ମୁଁ ରାଗ ପାଇଁ ଆଉ ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ପକେଇ ଦେଉଛି, ପେପର ବି ଟିକେ ୟୁଜ୍ କରିବା। ଆଉ ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପାସିଲି ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ୟୁଜ୍ କରିବା, ନାଇଁ ତ ଇଟାଲିଆନ ହର୍ବସ୍ ମିଳୁଛି, ସେଇଟା ବି ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବା। உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நாங்கள் ரா காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். இத்தாலியன் ஸ்பைசஸ் கிடைக்குது, அதை போட்டாவும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஸ்மெல் வரும். கொத்தமல்லி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். அதுவும் பாசிலி வந்து இப்போ ட்ரை பாசிலி கூட கிடைக்குது சூப்பர் மார்க்கெட்டில், அதை யூஸ் பண்ணோம்னாவும் நல்லாயிருக்கும். நான் அதுக்காக கொத்தமல்லி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறேன். அந்த ஒயிட் கலர் க்ரீமில இந்த க்ரீன் கலர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் ஆகிடும். ரெட் கலரும் சேர்த்து பார்க்கவே நல்லா க்ரீமியாக செம்ம சூப்பராக இருந்தது, டேஸ்டியாக. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. க்ரீமி டைப்பில் மஷ்ரூம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ் செய்யாத டைமில் வெஜ்ஜில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ହେଇଗଲା ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ ଗାର୍ଲିକ୍ ମସରୁମ୍, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ପରଟା ସାଙ୍ଗରେ ପିଲାମାନଙ୍କୁ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଦେଇଛନ୍ତି। ଆପଣମାନେ ବି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଖାଇବା ପାଇଁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଏଇଟା ମୁଁ ମଇଦାର କରୁଥିଲା ନା ପରଟା, ସେଇଟା ୟୁଜ୍ କରୁଛି। Thank you.